வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மகர ராசி. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதங்களை நட்சத்திரங்களாகவும் சனீஸ்வர பகவானை ராசிநாதனாகவும் கொண்ட மகர ராசி அன்பர்களே, எதையும் உள்ளுக்குள்ளே வைத்து புழுங்காமல் வெளிப்படையாக இருந்தால் நாளைய வெற்றியை தனதாக்கி கொள்ளலாம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் சிவ பார்வதியை வணங்கி வாருங்கள். நன்மைகள் பல மேலோங்கும். மழை போலே வருகின்ற சோதனைகள் யாவும் பனி போல் நீங்கிவிடும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஜென்மலட்சுமி, ஆடிப்பெருக்கு, ரக்ஷாபந்தன், வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி ஆகிய முக்கிய விசேஷ நாட்கள் வரவிருக்கின்றன. இந்த நல்ல நாட்களில் இறைவனுக்கு உரியதை படைத்து வணங்கி வந்தால் நலமும் வளமும் பெருகி வரும். இந்த மாதத்தில் மாத கிரகமான சூரிய பகவான் ஆகஸ்ட் 16 வரை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலும் 17 அன்று 8ஆம் இடத்திலும் நகர்வது சிறப்பல்ல. உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசிக்கு 3இல் அமர்ந்திருப்பது நன்மைகள் பலவற்றை கொண்டு வந்து சேர்ப்பார். 2இல் ராகுவும் 6இல் குருவும் சராசரியான பலன்களையே தரவிருக்கிறார்கள். 6இல் நிற்கும் புதனும் சுக்கிரனும் பிறகு 7இல் சஞ்சரிக்கவிருக்கிறார்கள். இவர்களும் 8இல் நிற்கும் கேதுவும் 9இல் நிற்கும் செவ்வாயும் சராசரியான பலன்களையே தருவார்கள். 10இல் சந்திரன் ஆறுதல் தருவார். இந்த மாதத்திற்கான கோள்களின் நிலையை ஆராயலாம். இந்த மாதத்திற்கான கோள்களின் நிலையை ஆராயும் போது இந்த மாதம் சராசரியான பலன்களையே பெறவிருக்கிறீர்கள். எந்த இனங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையும் கூறுகிறேன். லாபஸ்தானாதிபதி செவ்வாய் 9இலும் ஜீவனஸ்தானாதிபதி சுக்கிரன் 6 மற்றும் 7இல் அமரவிருக்கிறார்கள். இதனால் உங்கள் பொருளாதார நிதிநிலையை பொறுத்தவரை பற்றாக்குறையான சூழ்நிலை நிலவக்கூடும். எவ்வளவு பணம் வந்தாலும் அதற்கான செலவுகள் கைமேலே காத்திருக்கும் என்பதால் பணம் கொடுக்கல் வாங்கல் செலவுகள் இவற்றில் கவனமாக இருங்கள். வரவில் பற்றாக்குறை இல்லாமல் சமன் செய்ய முயற்சி செய்வது நல்லது. குடும்ப சூழலை பொறுத்தவரை 2இல் ராகு அமர்ந்திருப்பதாலும் 2ஆம் வீட்டின் அதிபதி சனி மூன்றில் வலுவுடன் அமர்ந்திருப்பதாலும் அவர் 12ஆம் வீட்டின் அதிபதியும் கூட. இதனால் உங்கள் செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். வரவின் மேலும் அதிக கவனம் செலுத்துவார். குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சலசலப்புகள் தோன்றினாலும் உடனே அது மறைந்து போய்விடும். சகோதர உறவு மேம்படும். குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் சந்திக்காத உறவினர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு படிப்புக்கு முயற்சி செய்பவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். வழக்குகள் சாதகமாக முடியும். நண்பர்கள், உறவினர்கள் உதவுவார்கள். தாயின் உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். கல்வி கற்கும் மாணவர்கள் மனதை வெளியில் அலைய விடாமல் கல்வியை தொடர்வது நல்லது. எதிர்காலத்தின் அஸ்திவாரம் கல்வி என்பதால் அதை உணர்ந்து கொண்டு கல்வியிலும் சரி கேள்வியிலும் சரி அதிக அக்கறை செலுத்துவது உங்கள் எதிர்கால நலனுக்கு உகந்தது. குழந்தைகளின் செயல்பாடுகள் கவனம் செலுத்துவது நல்லது. நல்லது கெட்டது இவற்றையெல்லாம் தாய் தந்தையர் மற்றும் அவர்களை சார்ந்திருப்பவர்களே கற்றுக் கொடுக்கிறார்கள். அவர்களுடைய குணநலன்களும் அவர்கள் போன்றே அமைந்து விடுகிறது. குழந்தைகளுக்கு நல்லதை கற்றுக் கொடுப்போம். அதுபோன்று அவர்களிடம் பழகுபவர்களை அடையாளம் கண்டு அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி வளர்த்தால் அவர்கள் இறைவனின் துணையோடு நல்ல நிலைக்கு வந்து விடுவார்கள். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே என்பதை உணர்ந்து கொண்டால் நலமே. வேலை தேடுபவர்களின் முயற்சி வெற்றி பெறும். ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதத்தில் உங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவது நல்லது. செயல் தடுமாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிய தவறுகள் கூட பெரிதாக்கப்படும் வாய்ப்புள்ளதால் கவனமாக செயல்படுங்கள். உங்கள் தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் அபரிதமான லாபத்தை எதிர்பார்க்க முடியாவிட்டாலும் நியாயமான வருமானம் கிடைக்கும். போட்டியாளர்களிடம் பணிந்து போய்விடாதீர்கள். நிமிர்ந்து நில்லுங்கள். உங்களுடைய பங்கை இறைவன் உங்களுக்கு வழங்குவார். கணவன் மனைவியிடையேயான உறவுகள் வலுவானதாக அமையும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக அமையும். அரசியல்வாதிகள் தங்கள் விடாமுயற்சியாலும் உழைப்பாலும் அங்கீகரிக்கப்படுவீர்கள். முதலில் உங்கள் நிலை பலவீனமாக தோன்றினாலும் பிறகு போக போக அந்த நிலை மாறும். வெற்றி நிச்சயமாக உங்கள் பக்கம் வந்து நிற்கும். கலைஞர்கள் தங்கள் நிலையை தக்க வைத்து கொள்ள அதிக பிரயத்தனப்பட வேண்டியிருக்கும். வரவு சீரானதாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் நீங்கள் சிவ பார்வதியை வில்வம் கொடுத்து வணங்கி வந்தீர்கள் என்றால் எந்த பிரச்சனை வந்தாலும் அவை காணாமல் போய்விடும். இறைவன் அருள் உங்கள் பக்கமே. வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.